சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வி என்ன செய்யனே தெரியாமல் நடந்த எல்லா உண்மையவும் தான் அம்மா கிட்டேயும் இங்கே செல்லப்பாண்டிக்கிட்டேயும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினச்சி அந்த வீட்டுக்கு பெரிய வீட்டுக்கு மருமகளாக்குனா என் பொண்ணோட நிலமை இப்போ இப்படி இருக்குன்னா கண்டிப்பாக என் பொண்ணு தமிழ் செல்விக்காக நியாயம் கேட்டு நான் போகிறேன் அப்படின்னு செல்லப்பாண்டி முடிவெடுத்து ராஜாங்கம் வீட்டு முன்னாடி எல்லாருக்கும் இந்த உண்மை தெரியணுன்றதுக்காகவே இங்கே நியாயம் கேட்டு நிற்கிறாரு. உடனே தமிழ் செல்வியும், அப்பா வேண்டாம்ப்பா, நீங்கள் அமைதியாக இருங்கப்பான்னு சொல்ல, நீ அமைதியாக இருமா தமிழ் செல்வி, நீ சேது மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த குடும்பத்தில் நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்பிக்கிட்டு ஒன்றை இப்படி வெளியில் தங்க வைக்கிறது, மருமகளாக ஏற்றுக்காமல் இருக்கிறதுன்னு இவங்க செய்கிற எல்லாத்தையும் எத்தனை நாள் தான் நான் பொறுமையாக பார்த்துட்டு இருக்க முடியும்? இப்போ சேது மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாண ஏற்பாடா? என்னால் இதெல்லாம் என்னைக்கும் ஒத்துக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது ராஜாங்க சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வீட்டில் வச்சே நடத்தணும்னு நினச்சா இந்த செல்லப்பாண்டி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்ருக்கான். என்ன இது சன்னாசி அப்படின்னு கேட்க உடனே இங்கே சன்னாசியும், அண்ணே நான் பார்த்து செல்லப்பாண்டியை அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, செல்லப்பாண்டி நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு, யார் முன்னாடி நின்று நியாயம் கேட்குறேன்னு உனக்கு தெரியுதா? எல்லா நியாயமும் எங்களுக்கும் தெரியும், தப்பு செஞ்சது சேது, அண்ணன் சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காரு, இதில் நீ வந்து தமிழ் செல்விக்காக என்ன பேசினாலும் அண்ணன் என்னைக்கும் முடிவை மாற்றிக்க மாட்டாரு, முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல, அதுக்கு செல்லப்பாண்டியும், நீங்கள் உங்கள் முடிவை மாற்றிக்கலனா என் பொண்ணு வாழ்க்கைக்காக என் பொண்ணு தமிழ்ச்செல்விக்காக நான் போலீஸ் வரைக்கும் போவேன், ஏன் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நான் அவங்கக்கிட்ட நியாயம் கேட்பேன், உங்ககிட்ட நியாயம் கிடைக்கலனா நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்ல, உடனே சாவித்ரியும், அண்ணே பார்த்தீங்களாண்ணே, உங்கள் முன்னாடியே நீங்கள் எடுத்த முடிவு தப்புன்னு இந்த செல்லப்பாண்டியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த முடிவை மாற்றலைனாலும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலைனாலும் போலீஸ் வரைக்கும் போவானா, ஏன்னா இந்த தமிழ் செல்விக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுமா. பார்த்தீங்களா இந்த செல்லப்பாண்டிக்கு எவ்வளோ திமிருன்னு, உங்கள் முன்னாடியே இவன் இவ்வளோ தலை நிமிர்ந்து பேசுகிறானா, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாதுன்னு முதல்ல இந்த தமிழ் செல்வியை செல்லப்பாண்டி கூடயே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, அப்போ தான் நம்ம யாருன்னு தமிழ் செல்விக்கும் செல்லப்பாண்டிக்கும் தெரிய வரும். சேது செஞ்ச தப்புக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், அதுவும் எங்கள் அண்ணன் சொன்னாரேன்னு போனால் போதுன்னு தான் வீட்லேயே இந்த கல்யாணத்தெல்லாம் செய்யலான்னு முடிவெடுத்திருக்கோம். இதில் செல்லப்பாண்டி வரதுக்கு காரணமாக இருந்தது இந்த தமிழ்ச்செல்வி தானே. நம்ம வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி அவங்க அப்பா கிட்ட சொல்லி வர வச்சு இப்படி பிரச்சனை செஞ்சிட்ருக்கானே ஓ மருமக தமிழ்செல்வி. இந்த தமிழ்செல்வி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்காது போலையே, அப்போ நீ எடுத்த முடிவில் ஒரு பிரயோஜனமும் இல்லையானே அப்படின்னு இங்கே சாவித்திரி அழுதுகிட்டே இங்கே ராஜாங்கம் முன்னாடி கேள்வி கேட்குறாங்க. உடனே தலைவரும், வெளியில நின்று இதை பற்றி பேச வேண்டாம் ராஜாங்கம், அதான் செல்லப்பாண்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நியாயம் கேட்குறானே, நீ சரியான ஒரு முடிவை சொல்லிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா சேதுவுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நீங்கள் தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்க நாங்களே இதுக்கு முழு சம்மதமாக உனக்கு உறுதுணையாக இருந்திருப்போம். ஆனால் இப்போ தாமரை இங்கே சேதுவோட மனைவியாக இருக்கும்போது நீ எடுத்த இந்த முடிவு என்னன்னு இன்னொரு முறை நீ யோசிச்சுக்கோ அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு இருக்க, அங்கே உள்ளவங்களும் இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜாங்கம் சாவித்திரியை பார்க்க சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு, நம்ம வீட்டில் இருக்க தாமரைக்கு தான் நம்ம எப்பயுமே உதவி செய்யணும், ஏன்னா அவளுக்கு தான் ஒரு பெரிய நியாயம் கிடைச்சாகணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே சொல்லிடுறாரு எல்லாரும் முன்னாடியுமே. இங்கே பார்க்க போனால் பெரிய பிரச்சனையில் இருக்கிறது தாமரை மட்டும்தான். தாமரையோட வாழ்க்கை மட்டும்தான் எனக்கு இப்போ முன்னாடி நிற்கிதே தவிர்த்து என் பையன் சே சேது செஞ்ச தப்புக்கு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதில் தமிழ் செல்வி இங்கே செல்லப்பாண்டியை கூட்டிகிட்டு வந்து நியாயம் கேட்டாலும் இப்போதைக்கு என் முடிவை நான் மாற்றிக்க போகிறதே கிடையாது. பேசாமல் நான் கொடுக்குற சொத்தை வாங்கிட்டு இந்த வீட்டிலேருந்து தமிழ் செல்வியை வெளியில் போக சொல்லுங்கள். இனி சேது தன்னுடைய வீட்டுக்காரருன்ற உரிமையும் அவள் எடுத்துக்க கூடாது. இவங்க ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. இனியும் தமிழ்ச்செல்வியும் சேதுவும் பிரியிறது தான் எனக்கு ஒரு சரியான முடிவாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சுன்னா தாமரை கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்ல. அதனால சொத்தை வாங்கிட்டு செல்லப்பாண்டி உன் பொண்ணு தமிழ்ச்செல்வியை கூட்டிகிட்டு நீ பாட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த தமிழ்ச்செல்வியால் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாமல், போதுமாமா நிப்பாட்டுங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா அம்புட்டுதான் அப்படின்னு வந்த பெரியவங்க முன்னாடி தலைவர் முன்னாடி ரொம்ப கோவமாக ராஜாங்கத்துக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு உங்கள் பையனை நான் கல்யாணம் பண்ண நினச்சிங்களா? அவரோட நல்ல மனசுக்காகவும் அவர் என் மேலே வச்சிருந்த பாசத்துக்காகவும் மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கே நான் சம்மதிச்சேன். இல்லைன்னா படிச்சுட்டு இருக்க நான் எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்? அது மட்டும் இல்லை மாமா, நீங்கள் பேசுனது ரொம்ப பெரிய தப்பு. யார் மேலே இம்புட்டு நம்பிக்கை வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்னு உங்களுடைய இந்த முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கீங்களோ, அவங்க எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்கன்றது ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரதான் போகுது. அது வரைக்கும் இந்த வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன். ஏன்னா எனக்கு எல்லா உரிமையும் இந்த வீட்டில் இருக்குது. எனக்கு இந்த சொத்தும் வேண்டாம், பணமும் வேண்டாம். பேசாமல் என் வீட்டுக்காரர் என் கூட அனுப்பி வைங்க, நான் அவரை கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிடுறேன், நிம்மதியாக இருக்கிறேன். ஆனால் அதை விட்டுட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு என்னையும் என் வீட்டுக்காரரையும் பிரிக்கணும்னு சொத்தெல்லாம் தரேன்னு சொன்னால் பணத்துக்கு ஆசைப்பட்டு பிரிஞ்சு போகிற ஆள் நான் கிடையாது. எனக்கு என் சேது மாமா மட்டும் போதும். அந்த பணம் சொத்துன்னு எல்லாத்தையும் உங்கள் தங்கச்சிக்கும் அந்த தாமரைக்கும் கொடுங்க. அவங்க அதை வாங்கிக்கிட்டு வேணா இந்த கல்யாணம் வேண்டான்னு ஒரு முடிவெடுக்கட்டும். என்ன தாமரை, சொத்துக்காக தானே இந்த கல்யாண ஏற்பாடையே நீங்கள் எல்லாரும் செய்கிறீங்க திட்டம் போட்டு. இங்கே மாமாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் சொத்தெல்லாம் உங்களுக்கு தரேன்னு சொன்னால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவீங்கல்ல அப்படின்னு தாமரையை பார்த்து கேட்க, தாமரை சாவித்திரியை பார்க்கும்போது, இல்லைண்ணே இவ என்னென்னவோ பேசி ஓ மனசையும் என் மனசையும் மாற்றலான்னு நினைக்கிறா. இந்த கல்யாணம் நடந்தால் தானே எல்லா உரிமையோடையும் இந்த சொத்துக்கு சொந்தக்காரியாக முடியும் என் என் பொண்ணு தாமரை. அதனால இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. அவ இப்படியே பேசி பேசி உங்கள் மனசை மாற்றி சேதுவை தான் கூட கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறா இந்த தமிழ்ச்செல்வி. இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்க கூடாதுன்னு இந்த செல்லப்பாண்டி இப்படி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டான். இந்த தமிழ் செல்வியாலையும் செல்லப்பாண்டியாலையும் நீங்கள் எப்பயுமே அவமானப்பட்டு நிற்கிறீங்க. நீங்கள் எடுத்த முடிவு தப்புன்னு சொல்ல இவங்களுக்கெல்லாம் என்னென்ன தகுதி இருக்குது? இவங்க முன்னாடி நீ வேற உட்காந்து பேசிட்டு இருக்க.
முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுனே அப்படின்னு சாவித்திரி ரொம்ப கோவமா பேச, அதுக்குடனே தமிழ்ச்செல்வியும் வாயை மூடுங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட பேசல, என் மாமாக்காக என் மாமனார்கிட்ட பேசிட்டு இருக்கேன், எல்லா உரிமையோடையும் நானும் இந்த வீட்டோட மருமகன்ற உரிமையோட பேசிட்டு இருக்கும்போது நீங்கள்லாம் இதுக்கு இடையில வந்து பேசினா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா சொன்ன மாதிரியே கண்டிப்பாக நானும் இங்கே போலீஸ் வரைக்கும் போக வேண்டியதாக போயிடும். போலீஸை கூட்டிகிட்டு வந்தால் ரெண்டு பக்கமும் விசாரிப்பாங்க. மாமா மாதிரி உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க. விசாரித்து யார் மேலே தப்பு இருக்குன்ற உண்மையை கண்டுபிடிப்பாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அப்புறம் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன்னா உண்மை என்னன்னு வெளியில் வந்தால் தாமரையும் சாவித்திரியும் அவமானப்பட்டு நிற்கணும். அதுக்காக தான் இந்த குடும்பத்துக்காக நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். ஆனால் இப்படி என்னை தேவையில்லாமல் திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா என் வீட்டுக்காரருக்காகவும் அவர் மேலே தப்பே இல்லை நிரூபிக்கிறதுக்காகவும் நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ்ச்செல்வி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தலைவரும் ராஜாங்கம், இங்கே சேதுவுக்கு முதல் மனைவி தமிழ்செல்வி இருக்கும்போது நீ எடுத்த முடிவு தப்பு தான். இப்போ தமிழ்செல்வி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் தாமரையும் சாவித்திரியும் சொல்கிறதெல்லாம் நம்பி சேது மேலே தப்பு இருக்குன்னு நம்மளால் ஒரு முடிவெடுக்க முடியாது. கல்யாணத்தை கொஞ்ச நாள் தள்ளி வைங்க, என்ன ஏதுன்ற உண்மையை கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறமா கல்யாணத்தை நடத்திக்கலாம். என்ன இருந்தாலும் தாமரை நம்ம வீட்டு பொண்ணு தானே, உன் பேச்சை கேட்க மாட்டாளா ராஜாங்கம்? கொஞ்சம் பொறுமையா இரு. செல்லப்பாண்டி வந்து நியாயம் வேணும் அப்படின்னு தன்னுடைய பொண்ணுக்காக இப்படி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நியாயம் கேட்குறதும் ஒரு விதத்தில் சரிதானே. தான் பொண்ணுக்காக தன்னுடைய அப்பா வராமல் வ வேற யார் வர முடியும்? அதனால் நம்ம வீட்டு பொண்ணை பற்றி நம்ம யோசித்தாலும் கொஞ்சம் தமிழ் செல்வியை பற்றியும் யோசிக்க தானே செய்யணும் அப்படின்னு தலைவர் சொல்கிறாரு. இதை பார்த்த ராஜாங்கம், இல்லை சித்தப்பா, நான் முடிவெடுத்துட்டேன். அந்த முடிவை என்றைக்கும் நான் மாற்ற மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும்ல. யாருக்காகவும் என்னுடைய முடிவை நான் என்றைக்கும் மாற்றிக்க மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் பொறுமையா இரு ராஜாங்கோ, இன்னும் ஒரு வாரம் தான் கல்யாணத்துக்கு இருக்குன்னு சொன்னேன். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகட்டுமே, அதுக்கப்புறமா இதை பற்றி பேசுவோம். வந்த எல்லாரும் அப்படியே கிளம்புங்க. இப்படியே பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. ஏமா தமிழ்செல்வி, உனக்கு தெரியாமல் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன ஏதுன்ற உண்மை எல்லாத்துக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. சாவித்திரி ரொம்பவே கோவமா செல்லப்பாண்டிக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. என் பொண்ணு தாமரை கல்யாணத்தை உங்கள் ரெண்டு பேராலையும் தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. எங்கள் அண்ணன் நினச்சது மட்டும்தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சேதுவோட மனைவினா அது என் பொண்ணு தாமரை மட்டும்தான். இப்போவே உன் பொண்ணு தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பிரு, இல்லை ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்பீங்க. உன் பொண்ணு தாமரையை நானே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன். பார்க்குறியா செல்லப்பாண்டி, நீ ந நினைக்கிறது எதுவுமே இங்கே நடக்காது. உன் பொண்ணு தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக என்னைக்கும் சந்தோஷமாக வாழ போகிறதும் இல்லை. இப்போ நீ கிளம்பு அப்படின்னு சொல்ல, இங்கே செல்லப்பாண்டி தமிழ் செல்வி அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீ அமைதியாக இருமா, என்னைக்கா இருந்தாலும் உன்னுடைய வீட்டுக்காரர் தான் அது சேது தான். சேது தம்பி மனசார ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் தப்பு செஞ்சிருக்க மாட்டாருன்னு நீ நம்புறல்ல, கண்டிப்பாக உண்மை ஒரு நாள் வெளியில் வரும். அது வரைக்கும் உனக்கு துணையாக இந்த அப்பா இருப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே ராஜாங்கம் என்ன செய்யனே தெரியல. இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வருது. இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தி வைக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த சமயம் கருப்பு இங்கே கொடுக்க போன அந்த கேக்கெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வர உடனே தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சேது கேட்குறாரு, என்ன மாமா அந்த கேக்கில் என்ன கலந்துருந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா? உண்மை என்னன்னு தெரிய வந்துருச்சா மாமா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா மாப்பிள்ள, இப்போ தான் கேக்கை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுமா அதில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. ஆனால் சீக்கிரமாக கொடுத்துருங்க, வீட்டில் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன்னு சொன்னாங்க. அவங்களே கொண்டு வந்து கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. என்ன ஏதுன்ற உண்மை தெரிய வந்த உடனே கண்டிப்பாக உன் மேலே தப்பே இல்லைன்னு தெரிய வந்துருப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தையும் நீ நிப்பாட்டிடலாம். தமிழ் செல்வி இம்புட்டு உன் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இருந்தப்ப கண்டிப்பாக நீ எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்ட சேது. இப்போவாது உன் உன் மேலே உனக்கே வந்து நம்பிக்கை வந்ததே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எனக்கும் இந்த சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்பவே சந்தேகமாக இருக்குப்பா சேது. அவங்க தான் ஏதோ ஒரு திட்டம் போட்டு உனக்கு இப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சு இந்த தாமரைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும், தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காகவே இப்படிலாம் செஞ்சுருப்பாங்க போல. பாவம் தமிழ் செல்வி உன்னை நினச்சி உண்மையவும் நிரூபிக்க முடியாமல் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கு. என்ன செய்யனே தெரியாமல் உன் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காகவும் எப்படியும் நீ தமிழ் செல்வியை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவும் தன்னுடைய அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்து என்னென்னவோ நியாயம் கேட்டுட்டு இருக்கு தமிழ் செல்வி. ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க உன்னையும் தமிழ் செல்வியும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. உன் அப்பாவே இப்படி சொத்தெல்லாம் கொடுத்து நீ இங்கே சேதுவை பிரிஞ்சு வாழ்றேன்னு எழுதி கொடுத்துட்டு போக சொல்வாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்ல சேது கண் கலங்கி நிற்கிறாரு. தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு நான் என்னெல்லாம் தெரியுமா தமிழ் செல்விக்கு வாங்கி வச்சுருந்தேன், தமிழ் செல்வியை அம்புட்டு நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே பிரச்சனை வர இப்போ என்னடானா சொத்தெல்லாம் தரேன், நீ சேதுவை விட்டு பிரிஞ்சு போயிருன்னு அப்பாவே இதை சொல்ல என்னால் ஏற்றுக்க முடியல மாமா அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு சேது. உண்மை மட்டும் தெரியட்டும், தாமரை மேலே தப்பு இருக்குன்னு தெரிஞ்சா தாமரையவும் எங்கள் அத்தை சாவித்திரியவும் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு நானே வெளியில் அனுப்புவேன். யார் சொன்னாலும் நான் இனி கேட்க போகிறதே இல்லை. தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ தான் போகிறேன். உண்மை தெரியறதுக்காக தான் நான் அமைதியாக பொறுமையாக இருக்கேன் மாமா அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்காரு. இங்கே அப்பத்தாவும் மோகனாவும் தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக செட்டுக்கு வராங்க. தமிழ் செல்வி ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு என்ன செய்யன்னு தெரியல. அப்பாவும் வந்து நியாயம் கேட்டாங்க, ஆனால் சொத்தை கொடுத்து என்னையும் சேதுவையும் பிரிக்கணும்ல நினச்சிட்டாங்க அப்படின்னு மனசு வேதனையில் யோசனை பண்ணிகிட்ருக்க அந்த சமயம் அங்கே வந்த மோகனா தமிழ் செல்வி கிட்ட பேசுகிறாங்க. ஏன் தமிழ், வீட்டில் உள்ள எல்லாரும் சேது தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்புகிறோம், நாங்களே அதை நேராக பார்த்தோமே, ஆனால் நீ மட்டும் சேது மேலே தப்பே இல்லைன்னு ஏன் இவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்ருக்க? உன் அப்பாவையும் வர வச்சு நியாயம் கேட்ட, ஆனால் உன் பக்கம் ஏதாவது நியாயம் கிடச்சிதா? இல்லையே. உன் அப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்த, ஆனால் இங்கே சாவித்திரி தாமரை கல்யாணத்தை நடத்தியே ஆவேன்னு தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கா. அப்படி இருக்கும்போது உன்னால் என்ன செய்ய முடியும் தமிழ் செல்வி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, எந்த பிரச்சனையும் நீ செய்யாத, மனசு வேதனைப்படாத அப்படின்னு ஆறுதலாக சொல்லிட்டு இருக்க. உடனே எங்கள் அப்பத்தாவும், ஆமாம்மா இந்த வீட்டோட மருமகனா அது நீ மட்டும்தான்னு நான் இத்தனை நாள் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ராஜாங்கம் எடுத்த முடிவு தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் என்னால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருக்கேன் தமிழ் செல்வி, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு அப்பத்தா அழுகுறாங்க. உடனே இங்கே தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் உங்கள் பையன் மேலே தப்பு இருக்குன்னு நம்புறீங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. ஆனால் நான் என் வீட்டுக்காரர் மேலே தப்பே இருக்காதுன்னு நினைக்கிறதுக்கு காரணம் அவர் உண்மையாக என் மேலே வச்சிருக்கிற பாசத்தால் தான். என்னை எம்பிட்டு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணாரு, எவ்வளோ ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணாருன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அந்த ஒரு நம்பிக்கையில தான் இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் சந்தேகப்பட்டாலும் சந்தேகப்படலைனாலும் நான் என் வீட்டுக்காரரை சந்தேகப்படவும் மாட்டேன், அவரை மட்டும்தான் நான் நம்புவேன், உண்மையை சீக்கிரமாகவே நிரூபிப்பேன், அப்பத்தா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, இது போதுமா, இது ஒன்னே போதும் தமிழ், உன்னால் முடியும், நீ பெரிய புத்திசாலி, கண்டிப்பாக உண்மையை நிரூபிப்ப, அப்புறம் அந்த தமிழ் செல்வியவும் சாவித்திரியவும் நானே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்பத்தா. இங்கே சாவித்திரி தாமரையை கூட்டிகிட்டு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. அண்ணே, கல்யாணத்துக்கு இந்த தாமரைக்கு பட்டுப்புடவை வாங்கியிருக்கேனே, ஆனால் என்ன நிறைய செலவாயிருச்சு. நம்ம சன்னாசி அண்ணன் வெறும் பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்து தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் அது எப்படின்னே முடியும்? என் பொண்ணுக்கு இரநூறு சவரனில் நகை போட்டு அழகு பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேனே. நீ சொன்னியேன் தான் கல்யாணத்தை வீட்டில் வச்சே முடிக்க ஒத்துக்கிட்டேன். ஆனாலும் என் பொண்ணுக்குன்னு நகையெல்லாம் வாங்கணும்ல, பேசாமல் நகை கடைக்காரங்களை வீட்டுக்கே வர வைனே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் எப்பயோ சொல்லிட்டேன் சாவித்ரி, உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிடிச்ச நகையை வாங்கிக்கோங்க, எம்புட்டு செலவானாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், எப்படியோ உன் பொண்ணும் நீயும் சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும் சாவித்ரி அப்படின்னு சொல்ல தாமரை ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நினச்சது எல்லாமே கிடைக்குதுன்னா சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்து எல்லாமே எனக்கு வந்துடும், அப்புறம் என்ன, இவங்க எல்லாரும் என் பேச்சு தான் கேட்கணும், எல்லா உரிமையோடையும் இந்த வீட்டில் அம்புட்டு சந்தோஷமா நான் நினச்ச சேது மாமா கூட சந்தோஷமா வாழ போறேன் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே தாமரை. கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு புடவைய வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் காமிச்சு சந்தோஷப்படுறாங்க சாவித்ரி. மதினி பாருங்க மதினி, அத்தாச்சி இந்த புடவை நம்ம தாமரைக்கு எடுப்பா இருக்கும்ல, அவ கெட்டினா அழகா இருப்பாள்ல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும் ஆமா ஆமா நீ தாமரைக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு, என்னதான் இருந்தாலும் தாமரை ஆசைப்பட்ட மாதிரியே சேதுவில் கல்யாணம் பண்ண போறா, அதனால நீ எல்லாம் நல்லதாக தான் செய்வேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே வீட்டு வாசல்ல ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. இங்கே யாரு கருப்பு, கொஞ்சம் வர சொல்லுங்க அப்படின்னு கேட்க, உடனே இங்கே சேது பக்கத்துல நின்ன கருப்பு இருமாப்பிள்ள யாருன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில போறாரு. வெளியில போன கருப்பு அந்த ஆளை பார்த்துட்டு, அண்ணே வாங்கண்ணே, நீங்களே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்களா? ஆமா கேக்கை கொண்டு வந்து கொடுத்தனே, என்ன ஏதுன்னு பாத்தீங்களா, அதுல என்ன கலந்துருக்குன்னு உண்மை தெரிய வந்ததா அப்படின்னு கேட்க, ஆமா ஆமா அதுல நீங்க நினைச்ச மாதிரியே மயக்க மருந்து கலந்துருக்காங்க, அதை சாப்பிட்டவங்க கண்டிப்பாக நல்லா ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் நல்லா தூங்கியிருப்பாங்க, மயங்கியிருப்பாங்க. என்ன நடந்ததுன்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் வேணும்னே யாரோ இப்படி செஞ்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்னு இங்கே சந்தேகப்பட்டு சேது சொன்ன மாதிரியே இங்கே அந்த கொடுக்க வந்தவங்களும் இதை வந்து ரொம்ப தெளிவாக கருப்பு கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கருப்பு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ நம்ம சேது மேலே எந்த தப்பும் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த கல்யாண ஏற்பாடை சாவித்திரி செய்கிறாங்க, இதுதான் சரியான சமயம். உள்ள கண்டிப்பாக இந்த விஷயத்த போய் சொல்லி ஆகணும். ராஜாங்க மாமாவுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிய வேண்டாமா? நம்ம சேது மேலே தப்பு இருக்குன்றதுக்காக தானே இந்த கல்யாண ஏற்பாடை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு கருப்பு உள்ளே போகிறாரு. உள்ளே போன கருப்பு, மாமா மாமா இங்கே பாருங்க, சேது சொன்ன மாதிரியே சேது மேலே எந்த தப்புமே இல்லை மாமா அப்படின்னு சொல்ல உடனே சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரின்னு எல்லாரும் ஒன்றுமே புரியாமல் பார்க்குறாங்க. அந்த சமயம் தமிழ் செல்வி கேட்குறாங்க, அண்ணே என்னண்ணே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, தங்கச்சி நீ நினச்ச மாதிரியே இங்கே சேது மேலே எந்த தப்புமே இல்லை. தாமரை வேணும்னே இந்த கேக்கை கொண்டு போய் சேதுவுக்கு கொடுத்ததுக்கு காரணம் இந்த கேக்கில் ஏதோ ஒரு தேவையில்லாத தேவையில்லாத பொருளை கலந்துருக்கா. அதை சாப்பிட்ட என் மாப்பிள்ளை சேது மயங்கியிருக்கான். அதுக்கப்புறமா எப்படி இவங்க சொன்ன மாதிரி எல்லாம் நடந்திருக்க முடியும்? மாப்பிள்ளை இங்கே பாரு, தெளிவாக எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல அது எல்லாத்தையுமே வாங்கி தமிழ் செல்வியும் சேதுவும் படித்து பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது கேக்கில் என்னென்னவோ கலந்தது இந்த தாமரையும் சாவித்திரியும் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க ராஜாங்கம். உடனே சேது ரொம்ப கோவமாக, பார்த்தீங்களா என் மேலே எந்த தப்பும் இல்லை, அன்னைக்கு நான் செஞ்ச ஒரே தப்பு மாமா கூட சேர்ந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணது தான். அதுக்கு மேலே என்ன நடந்தது அப்படின்ற உண்மை எனக்கு தெரியலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல. இப்போ பாருங்க கேக்கை கொண்டு வந்த தாமரை என்ன வேலை செஞ்சுருக்கான்னு. அவ திட்டம் போட்டு தானே கேக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கா. எந்த வருஷமும் என் பிறந்த நாளைக்கு அத்தையாக இருக்கட்டும் இந்த தாமரையாக இருக்கட்டும் இப்படி கேக்கெல்லாம் கொண்டு வந்து கொண்டாடணும்னு சொன்னதே இல்லை. ஆனால் இந்த வருஷம் நான் தனியாக இருக்கும்போது தாமரை வேணும்னே திட்டம் போட்டு வந்து என்னை அவமானப்படுத்திட்டா, இவ்வளோலாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாரு சேது. உடனே தாமரையும், இல்லை மாமா நான் எந்த தப்பும் செய்யலை, உண்மையாகவே நான் சொன்ன தப்பெல்லாம் நடந்தது மாமா, நீங்கள் உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பார்க்குறீங்க, யாரும் இதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க தாமரை. உடனே தமிழ் செல்விக்கு சந்தேகம் வருது. அப்போ தாமரையும் சாவித்திரியும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு இந்த வேலையை செஞ்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக இங்கே தாமரைக்கு எந்த பிரச்சனையும் நடக்கலை, எந்த ஒரு தப்பும் நடக்கலை. என் சேது மாமா என்னைக்கும் தப்பு செஞ்சுருக்க மாட்டார். இங்கே டாக்டர் வந்தால் மட்டும்தான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். இல்லைனா இதையும் இதுவும் உண்மை கிடையாது, பொய் தான் இந்த அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நடத்திடுவா இந்த தாமரை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போன தமிழ் செல்வி அவங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவங்கள வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க தமிழ் செல்வி. தமிழ் செல்விக்கு உதவி செய்கிறதுக்காகவும் தமிழ் செல்வியோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணுன்றதுக்காகவும் அங்கே வந்த டாக்டர் இங்கே தமிழ் செல்விக்கு இருக்கிற சந்தேகத்தை நிரூபிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இங்கே நடக்கிற பிரச்சனை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தாமரையை கொஞ்சம் உள்ள அனுப்புங்க. உண்மையாகவே தாமரைக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததா இல்லை தப்பு நடந்ததா அப்படின்றத நான் கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட உங்கள் எல்லாருக்குமே நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, முதல்ல சாவித்திரி அதெல்லாம் முடியவே முடியாது, என் பொண்ணை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன், தப்பு நடந்தது உண்மை, நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனாலும் ராஜாங்கம் யோசிக்கிறாரு. ஒரு பக்கம் இங்கே கேக்கில் ஏதோ கலந்துருக்கு அப்படின்றத சேது கண்டுபிடிச்சிருக்கான். இன்னொரு பக்கம் தமிழ் செல்வி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் தாமரை மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சாவித்ரி நீ பொறுமையாரு, உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க வேண்டாமா? உங்கள் பக்கம் உண்மை இருந்தால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும், தாமரை நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. டாக்டரும் அங்கே போய் இங்கே தாமரை எந்த பிரச்சனையிலையும் மாட்டலை, தாமரைக்கு எந்த ஒரு தப்பும் நடக்கலை, தாமரை சொன்னது அம்புட்டும் பொய் தான் அப்படின்றத டாக்டர் கண்டுபிடிக்கிறாங்க. டாக்டருக்கு அவ்வளோ கோவம் வருது. தமிழ் செல்வி எவ்வளோ நல்ல பொண்ணு, படித்து டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா, ஆனால் அவளையும் சேது தம்பியவும் பிரிக்கணும்னு இந்த குடும்பத்தில் உள்ளவங்களே இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. உண்மையை ராஜாங்கத்துக்கு சொல்லி புரிய வச்சு இந்த கல்யாணத்தை நடத்த விடக்கூடாது அப்படின்னு டாக்டர் நினச்சிட்டு உடனே வெளியில் வந்து டாக்டர் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த தமிழ் தாமரை உங்கள் வீட்டு பொண்ணு தாமரை நல்லா தான் இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சேது தம்பி எந்த தப்பும் செய்யலை. உங்கள் வீட்டு பொண்ணு தாமரை தப்பு நடந்ததா சொல்லி பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு ஆசைப்பட்டு இப்படி நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள நம்பி இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்காதீங்க. தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் சேது தம்பி அந்த கேக்கில் இந்த மாதிரியான பொருள் எல்லாம் கலந்துருக்குன்னு சந்தேகப்பட்டதுக்கு காரணமும் இந்த தாமரையாக தான் இருக்கும். தாமரை இப்படி கலந்து கொடுத்த அந்த கேக்கை சாப்பிட்டதுனால சேது தம்பி மயங்கியிருக்காரு. இப்படி மயங்கினதுக்கு அப்புறமா அவர் கண்டிப்பாக நல்லா தூங்கியிருப்பாரே தவிர்த்து இந்த தப்பு நடக்க வாய்ப்பே இல்லை. இன்னொரு பக்கம் நானும் நல்லா பார்த்துட்டேன், இந்த தப்பு நடக்கவே இல்லை. இப்படி ஆதாரத்துக்கு மேலே ஆதாரம் எல்லாமே இந்த தாமரைக்கு எதிராக இருக்கும்போது எப்படி இந்த கல்யாணத்தை நீங்கள் நடத்துவீங்க? அப்போ பொய் சொன்னவங்களுக்கு மட்டும்தான் நியாயம் கிடைக்கணுமா? தமிழ் செல்வியை பற்றி நீங்கள் யாரும் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு தமிழ் செல்விக்காக டாக்டர் பேசுகிறாங்க. உண்மை என்னன்றதை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்க. இப்போ தமிழ் செல்வியும் சாவித்திரியும் சேர்ந்து திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. இவங்க எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க அப்படின்றது புரிய வருது. இப்படி உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சேதுவும் இதுக்கு மேலேயே நாம சும்மா இருக்கக்கூடாது, நம்ம மேலே சந்தேகப்பட்டு நாமளே இத்தனை நாள் அமைதியாக இருந்தது போதும், தமிழ் செல்வியே எனக்காக உண்மையை கண்டுபிடிக்கணும்னு கஷ்டப்பட்டப்ப என் என்னுடைய மனைவியை நான் எதுக்கு எல்லாருக்கும் விட்டு கொடுக்கணும், தமிழ் செல்வியை பிரிஞ்சு நான் வாழக்கூடாதுன்னா இந்த தாமரையும் சாவித்திரியும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப கோபமான சேது ராஜாங்கம் முன்னாடி தாங்க முடியாத கோவத்தில் தாமரையவும் சாவித்திரியும் பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. வெளியில போங்க, இனி உங்க ரெண்டு பேத்துக்கும் இந்த வீட்டில் இடமே கிடையாது, என்னையும் தமிழ் செல்வியும் பிரிக்கணும்னு நினச்ச நீங்கள் இந்த வீட்டில் இனி இருக்கக்கூடாது. எங்கள் அப்பா என்ன முடிவெடுக்கிறது, நானே முடிவெடுத்துட்டேன், வெளியில் போகிறீங்களா இல்லையா அப்படின்னு. தான் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சேது நிரூபித்தது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருந்த தாமரையை வெளுத்து வாங்கி அத்தனை கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரியை எல்லாரும் முன்னாடி திட்டி வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறாரு. இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் எடுத்த முடிவு ரொம்பவே தப்பான முடிவு, அதுவும் தாமரைய சாவித்திரியவும் நம்பி இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கவே கூடாதுன்னு ஆதாரத்தோட உண்மையை நிரூபித்து ராஜாங்கத்தை தலகுனிய வச்சது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்ச இங்கே தாமரையவும் சாவித்திரியவும் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்புகிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உண்மை தெரிய பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த சாவித்திரி தாமரை கூட சேர்ந்துக்கிட்டு எம்புட்டு போய் சொல்லியிருக்கா, இவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு அப்பத்தாவும் சொல்லிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பதில் பேசாம தலை குனிஞ்சு நிற்கிறாரு ராஜாங்கம். உண்மை என்னன்னு தெரியாம சரியா விசாரிக்காம சாவித்திரி தாமரை சொன்னதை நம்பி சேது மேலதான் தப்பு இருக்குன்னு இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் நான் செஞ்சிருக்கவே கூடாது, நான் செஞ்ச தப்பால இப்ப அவமானப்பட்டு நிக்கிறேன் அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு சேதுக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு. இந்த பிரச்சனையால தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட வசந்தியும் செல்லப்பாண்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் என் பொண்ணை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் பொண்ணுக்காக நான் நிற்பேன். இப்போ என் பொண்ணு அந்த வீட்டில் சின்ன மருமகளா சந்தோஷமா தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ போறாங்க. வசந்தி இனி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதான் திட்டம் போட்ட தாமரையவும் சாவித்திரியவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி செல்லப்பாண்டி இங்கே தமிழ் செல்வி சந்தோஷமா வாழ போறாங்க அப்படின்ற நிம்மதியோட இருக்காரு.